ஒரு மாதிரி பயமாகவும் இருக்குது. இந்த ஏரியாவே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
ஸ்ரீலங்காலையும் போனதில்லை, இந்தியாலையும் போனதில்லை, முதன் முறையாக பாகிஸ்தானில் தான் ஹைவேல போகிறோம். இப்போ வந்து அசாத் காஷ்மீரில் வந்து லோக்கல்ஸுக்கும் pakistan கவர்மெண்ட்டுக்கும் இடையில பெரிய ஒரு ப்ரொட்டஸ்ட் போய்கிட்டே இருக்கு.
Then left, then it takes Okay.
Alright, okay brother, thank you so much brother, thank you.
Message me when you reach here, okay?
Inshallah. Okay sure, let's go. ஆரம்பிப்போம் ஆட்டத்தை. கடைசியாக வந்து ஒரு மாதிரியாக ஒரு ரூம் ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன், மிட் பேஸ்ன்னு சொல்லி. ஜஸ்ட் ஒரு நாள் நைட்டுக்கு மட்டுமே நாலாயிரம் ரூபா கேட்குறான். குறைச்சி தாடான்னு சொன்னேன். ஓகே பார்ப்போம்னு சொல்லிக்கிறாரு. பார்ப்போம் என்ன செய்கிறேன்ட்டு. என்னமோ வந்து தனியாக சொல்லுறதால ஒன்றுமே மேனேஜ் பண்ணிக்கலாம இருக்குது. இன்னொரு பக்கம் ஒரு மாதிரி பயமாகவும் இருக்குது. இந்த ஏரியாவே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. என்ன பண்ண.
Welcome guys. இன்றைக்கி வந்து நான் வந்து பாகிஸ்தானுடைய தலைநகரமான இஸ்லாமாபாத்தில் இருக்கேன். So welcome back to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து பாகிஸ்தானுடைய தலைநகரத்திலிருந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்து நம்ம ட்ராவல் பண்ணி போக போகிறோம். அதுவுமே இன்றைக்கி வந்து ஃபர்ஸ்ட் முதன் முறையாக இன்டர்நேஷ்னல் லெவலில் இன்றைக்கி வந்து நம்ம மோட்டோ vlogging பண்ண போகிறோம். எஸ், இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தீங்க சொன்னால் மோட்டோ vlogல மோட்டோ பைக்கில் இன்றைக்கி இங்கேருந்து இஸ்லாமாபாத்லேருந்து பெஷாவருக்கு வந்து நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ணி போகிறோம். ஸோ இது பார்த்தீங்க சொன்னால் சுமார் வந்து hundred and fifty two kilometres மாதிரி போகணும். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வாரீங்க சொன்னால் மறக்காம லைக் கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, நான் மோட்டோ vlogல போகும்போது நிறைய விஷயங்கள் கண்டினியூ பண்ணிட்டு போகிறேன். ஸோ எஸ்டர்டே வந்து நான் நான் எஸ்டர்டே வந்து இங்கே வந்து பைக் எடுத்த விஷயங்கள், அதுக்கு பிறகு இங்கே ரூம் எடுக்கப்பட்ட கஷ்டம், இதெல்லாமே நான் நேற்று வந்து எடுத்திருந்தேன். ஸோ அந்த கிளிப்பை அட்டாச் பண்ணி விட்றேன் பாருங்கள். ஸோ ஆஃப்டர் that ஃபைனலாக வந்து எடுத்த ரூம் இதுதான். பரவாயில்ல, த்ரீ தௌசண்ட் ருபீஸுக்கு ஏசி எல்லாமே போட்டு ஜஸ்ட் ஒரு நைட்டுக்கு தான். இங்கேருந்து பார்த்தீங்க சொன்னால் இஸ்லாமாபாத் கேபிட்டல். ஓகே, மோட்டர் vlogல கண்டிப்பாக பண்ணுறேன். Let's start the ride. இங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து பெஷாவர்னு சொல்கிற ஒரு இடத்துக்கு தான் நம்ம போகிறோம். ஸோ இப்போ நான் வந்து மூவ் ஆகி போய்கிட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்சுவலி வந்து ரொம்பவே டேஞ்சரஸான இடம். அதாவது பாகிஸ்தானில் வந்து கொஞ்சம் டேஞ்சரஸான இடத்துல வந்து முதலாவது இடத்துல இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் போகிறோம்.
அதுவுமே பைக்கில். இந்த பைக்கோடைய விஷயங்கள் வந்து இந்த பைக் என்ன பைக் இந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லலை. நான் கொஞ்சம் தூரம் இங்கேருந்து பாஸ் ஆகி போனது பிறகு எல்லாமே கன்டினியூ பண்ணிட்டு போகிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் Islamabad city area. So city ஏரியான்னு சொன்னதால கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும். இங்கே வந்து முக்கியமான விஷயம் மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே யாருமே டிராஃபிக் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. ஸோ அதுதான் இங்கே இருக்கிற பெரிய விஷயம். அண்ட் வந்து நம்ம பைக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைட் மிரர் இல்லை. இங்கே வந்து சைட் மிரர் இல்லாமல் ஓடலாமாம். நான் அப்பயும் சைட் மிரர் ஃபிக்ஸ் பண்ணி கேட்டேன், அவங்க டைம் போதான்றதால ஃபிக்ஸ் பண்ணி ஒன்று தரல. பார்ப்போம். இங்கேருந்து இந்த நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்ஸுமே உண்மைக்குமே அவ்வளோ சேலஞ்சஸாக இருக்கும் ஓட்டுறதுன்னு சொல்கிறது. பார்ப்போம், ஓடிப்போம். பொதுவாக பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாகிஸ்தானில் வந்து இப்போ இப்போ நம்ம ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம்னு வைப்போம். ஒரு டிஸ்ட்ரிக்ட்னு சொல்ல இயலாது. இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இன்னொரு பிளேஸுக்கு வந்து நம்ம போகும்போது இங்கே நிறைய இடங்கள்ல வந்து செக் போஸ்ட் வச்சுருப்பாங்க. அந்த செக் போஸ்ட்டில் வந்து நம்ம என்ட்ரி போட்டுட்டு தான் உள்ளுக்கு போகணும். அது எல்லாருக்கும் என்ட்ரியா இல்லை ஃபாரினர்ஸுக்கு மட்டும் என்ட்ரியா அது தெரியலை. அதுதான் இங்கே இருக்கிறதுலே ஒரு வேர்ஸ்டான ஒரு இது உண்டு. எல்லா இடத்துலையுமே நிப்பாட்டி நிப்பாட்டி செக் பண்ணிவிட்டு அப்படி ஃபுல்லாக இது பண்ணிட்டே போயிட்டு இருப்பாங்க. பைக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி ஐம்பது சிசியான். ஆனால் பிக்கப் பண்ணி சொல்கிறது அவ்வளோ இருநூற்றி ஐம்பது சிசிக்கு, சாரி இருநூற்றி ஐம்பது சிசிக்கு வந்து இந்த பிக்கப் எல்லாம் நத்திங். இங்கே வந்து ஹைவே அது ஸ்டார்ட் ஆகுது. இதில் போக இயலுமா பைக் என்னய்யா பார்ப்போம். ஒன்று ரெண்டு பைக் போகுதோ. ஓகே, அதாலே போய்க்குவோம். நம்ம வாழ்க்கையில் இன்றைக்கி தான் முதல் தடவையாக ஒரு ஹைவேல வந்து போகிறேன். ஸ்ரீலங்காலையும் போனதில்லை, இந்தியாலையும் போனதில்லை. முதன் முறையாக பாகிஸ்தானில் தான் ஹைவேல போகிறோம். என்னது போக இயலும்னு தான் நினைக்கிறேன். பேட்டோல் கேஷா ஒன்றுமே தெரியா, சும்மா போய்கிட்டு இருக்கோம். போவோம், போகிற வரைக்கும் போவோம். எங்கே நிப்பாட்டுறானோ அந்த இடத்துல வெடிஜையில் உட்காருவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ கொழும்புன்னு சொல்கிறது ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு கேபிட்டல். அது கொழும்புல பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, கொழும்பு ஒன் கொழும்பு டூ அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இங்கே பாகிஸ்தானில் இந்த இஸ்லாமாபாத் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு நிலப்பரப்பு. அதாவது இங்கே வந்து செக்டர் வைஸாக வந்து பிரிச்சிருப்பாங்க. நான் ஆல்ரெடி வந்து நான் பேக் பேக்கிங் அந்த வீடியோலையுமே சொல்லியிருப்பேன். இங்கே வந்து G one G two G ten அப்படின்னு சொல்லி நிறைய அந்த செக்டர்ஸ் இருக்குது. ஸோ அந்த செக்டர் வைஸை பொறுத்து திங்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி ரூமாக இருக்கட்டும், அக்கோமடேஷன்ஸ் எல்லாமே அந்த சீப்பாகிறதும் அதெல்லாமே அதை பொறுத்தான் இருக்குது.
டைம் வந்து எயிட் ஃபார்ட்டி ஃபைவ், எட்டு நாற்பத்தஞ்சு pakistan டைம். ஸ்ரீலங்காவில் இந்தியாவில் வந்து நைன் ஃபிஃப்டீன் இருக்கும் காலையில். இந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைகள் வந்து என்ன சொல்கிறது கொஞ்சம் தான் திறந்துருப்பாங்க. Because இங்கே வந்து பொதுவாக இங்கே மட்டும் இல்லை, பாகிஸ்தானில் வந்து நான் என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்ததில் நிறைய இடங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் லேட்டாகி க்ளோஸ் பண்ணுவாங்க. அதாவது நல்லா ஒரு one o'clock two o'clock அந்த மாதிரி நைட்டில். பட் காலையில் வந்து திறக்கிறது வந்து நல்லாவே லேட் ஆகும். இங்கே ஒரு லெவன் ஓ கிளாக் சரி ஆகும் கடையெல்லாம். இங்கே பாருங்கள் ஃபுல்லாகவே அந்த பஜார்லாம் க்ளோஸில் தான் இருக்குது. அது ஏன் இந்த சிஸ்டம்னு தெரியலை. காலையில் ஒரு சாயம் ஒன்று குடிப்போம்னு பார்த்தா அதுக்கும் மேலாமல் இருக்கே. குல்ஷானி எஸ்வார். இங்கே வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து ஃபாரினர்ஸ்ன்னு காட்டிக்காமல் இருந்தால் சரிதான். ஏன்னு சொன்னால் இங்கே நல்லவங்களும் இருக்கிறாங்க. அதே சமயம் வந்து ஃபாரினர்ஸ்ன்னு காட்டினா நேற்று வந்து எனக்கு ஒரு இன்சிடென்ட் ஒன்று ஆச்சு. என்னென்னு சொன்னால் நான் ஒரு கடைக்கு கொண்டு போனேன் சரியா. நான் சர்கோதாலேருந்து இஸ்லாமாபாத் வந்துட்டு இஸ்லாமாபாத்தில் பைக் எடுத்து இஸ்லாமாபாத்தில் ஒரு ரூமில் ஸ்டே பண்ணிட்டு தான் இன்றைக்கி வந்து இந்த ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ அதில் எஸ்டர்டே வந்து நின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கொஞ்சம் திங்ஸ் எடுத்தேன். பஸ்ஸில் சாப்பிட்றது பைட்ஸ் அப்படி எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்து சொன்னாங்க ப்ரைஸ் வந்து ஒரு ப்ரைஸ் உருதுல சொன்னாங்க. எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடலாம். அப்போ நான் சொன்னேன் கால்குலேட்டர் எடுத்து கொடுத்தேன். அப்போ எனக்கு ஓரளவு அந்த இதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடலாமா இருந்துச்சு. கால்குலேட்டரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேற ஒரு அமௌண்ட் ஒன்று டைப் பண்ணார். அது பிறகு கேட்டேன், இல்லை நீங்கள் வேற ஒரு அமௌண்ட் சொன்னீங்களே அப்படின்னு. அது பிறகு ஓ சாரி சாரி பை மிஸ்டேக்னு சொல்லிட்டு அடிச்சு தரான். அது சொல்லுது சீட் பண்ண நினைக்கிறவங்க எங்கே இருந்தாலும் சீட் பண்ணுவாங்க. எல்லாம் பாருங்கள், அந்த ஸ்ரீலங்காவில் காத்தாங்குடியில் போகிற மாதிரியே ஃபீல் ஆகுது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டேட்ஸ் ட்ரீ ஈச்ச மரம் இருக்குது. செம்மையாக பசிக்குதுங்க. சரி நின்று சாப்பிடணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பைக்கை காட்டணுமே, என்ன பைக் எடுத்திருக்கேன்னு ஒன்றுமே தெரியும். அது நான் நல்ல ஒரு பிளேஸில் நிப்பாட்டி சாய் ஒன்று அடிச்சுட்டு காட்டுவோம்னு சொல்லி பார்க்குறேன். மேபி அடுத்தடுத்த வ்ளாக்ஸில் வந்து நான் போக போகிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் I don't know, எனக்கு வந்து தெரியும் அந்த இடத்துக்கு வந்து எலோ பண்ணுவாங்களா, ஒரு ஃபாரினரா ஸ்ரீலங்கனா என்ன வந்து அந்த இடத்துக்கு எலோ பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியலை. நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் வந்து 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 சாய் அடிச்சதுமே நிறைய விஷயங்கள் உங்களோட பேசிட்டு போகிறேன். காய்ஸ், நிறைய பேர் உங்களோட சப்போர்ட்டை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இன்னுமே நிறைய கண்ட்ரிஸ் வந்து போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன். வந்து வந்து நம்ம காலடி எடுத்து வச்சாச்சு யூடியூப் தான்னு சொல்லி எல்லாத்தையுமே விட்டுட்டு இப்போ பின்னுக்கு போகும் மேலா ஒன்லி மூவிங் ஃபார்வர்ட் தான். அதுக்கு வந்து உங்களோட ஜஸ்ட் ஒன்றும் இல்லை, வீடியோ வந்து பாருங்கள். உங்களுக்கு ஏதோ ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள், அண்ட் வந்து ஒரு கமெண்ட், ஒரு தம்ஸ் அப். ஸோ அது வந்து எனக்கு அடுத்தடுத்த ஸ்டெப் வந்து போகிறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். இன்கேஸ் வந்து நான் பண்ணுற வ்ளாக்ஸில் நான் மேக் பண்ணுற கண்டென்ட்ஸில் வந்து ஏதாச்சும் பிழை இருக்குது, இல்லை ப்ரோ நீங்கள் இப்படி சொல்கிறதெல்லாம் பிழை, இல்லை இப்படி செஞ்சால் நல்லா இருக்குது, உங்களோட வந்து கருத்துக்களும் வந்து வரவேற்கத்தக்கது. அதை நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் என்னால் மாற்றிக்கலாம். So expecting you supports a lot guys.
என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறையவே வந்து மோஸ்ட்டாக என்ன சொல்கிறது, least visited countries and least visited place, இந்த மாதிரி இடங்கள் தான் நான் வந்து போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவேன். அதாவது டேஞ்சரஸான பிளேசஸ் அண்ட் வந்து லீஸ்ட் விசிட்டட் பிளேஸ். எந்த இடத்துக்கு வந்து அதிகமான பேர் வந்து போயிருக்க மாட்டாங்க அண்டு வந்து யாருமே போயிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பிளேசஸ் அப்படின்னு சொன்னால் போயிருப்பாங்க, ரொம்பவே கம்மியாக இருக்கும். எனக்கு உண்மையிலே அந்த மாதிரி கண்ட்ரீஸுக்கு போகணும், அப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு சொல்லி நிறையவே ஆசை. ஸோ நெக்ஸ்ட் வந்து இங்கேருந்து pakistan சீரீஸ் வந்து ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு ஒன் வீக்லேயோ டூ வீக்லேயோ I will complete it. So Pakistan நம்ம கவர் பண்ணாத இடம்னு சொல்லி எதுவுமே இருக்காது, apart from Kashmir, Azad Kashmir. இங்கே இருக்கிற பாகிஸ்தானில் இருக்கிற இங்கால சைடில் இருக்கிற காஷ்மீர் சொல்லுவாங்க, ஆசாத் காஷ்மீர்னு சொல்லி. இந்த காஷ்மீர் அதே மாதிரி இந்தியன் காஷ்மீர், இதுக்கெல்லாமே ஒரு பெரிய ஒரு வரலாறு இருக்குது. நிறையவே போராடின அந்த இடத்துக்கு போகிறதுக்கு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி I'm sorry, இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் அப்படி. இப்போ வந்து எக்ஸாக்டாக டேட் வந்து டுவெண்ட்டி செகண்ட் மே. இப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ வந்து ஆசாத் காஷ்மீரில் வந்து லோக்கல்ஸுக்கும் pakistan கவர்மெண்ட்டுக்கும் இடையில பெரிய ஒரு ப்ரொட்டஸ்ட் போய்கிட்டே இருக்குது. மாஸ் ப்ரொட்டஸ்ட்னு சொன்னாங்க. அந்த ப்ரொட்டஸ்ட் என்ன, இந்த ப்ரொட்டஸ்டால் வந்து அங்கால போகிறதுக்கும் நமக்கும் என்ன சம்மந்தம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே கிளியர் பண்ணுறேன். ஜஸ்ட் ஹோல்ட் ஆன், கொஞ்சம் இருங்க, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு சின்ன ஒரு விஷயம், எனக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்குது. Because நைட்டும் வந்து அவ்வளோ சாப்பிடல. ஒரு சாய் ஒன்று அடித்தா சரி கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு சாய் கடையா? Yes, I think so. Bhaijaan Ek Chai. இதுதான் நம்ம ரெண்டுக்கு எடுத்த பைக். இந்த பைக் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சைனீஸ் பைக், அதாவது சிங்கிள் சிலிண்டர் இருநூற்றி ஐம்பது சிசி. ஆனால் பர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்கிறதுக்கு வந்து என்ன இருந்தாலும் நான் ஓப்பனாக ஒன்று சொல்கிறேன், ஜப்பான் பைக் ஜப்பான் பைக் தான், இந்தியன் பைக் இந்தியன் பைக் தான், அதே மாதிரி சைனீஸ் பைக் சைனீஸ் பைக் தான். அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுள் ஓகே. பட் நான் வந்து ஒன்ஸ் வந்து இது இப்படி பண்ணும்போது இந்த இடத்துல வந்து இது கஷ்டமாக இருக்குது, அது ஒரு இஷ்யூ தான். அடுத்தது வந்து பைக் வந்து பிக்கப் வந்து ஓகே அந்த அளவுக்கு இல்லை, சிம்பிளாக வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பதுக்கு போகுது. ரிம் ஒன்று போட்டுருக்கு, என்னடா அது பஞ்சாப் ஏ கூலன் இருக்குது பைக்குக்கு. முன்னுக்கு வந்து பாருங்கள், ரைட் ரோம் ரெஸ்ட்டுன்னு சொல்லி நான் ரெண்ட்டுக்கு எடுத்த அந்த பிளேஸ் அந்த தொட்டி தந்திருக்காங்க. Ride about Pakistan dot com இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னு சொன்னால் இந்த பைக் the price நீங்கள் எவ்வளோக்கு இங்கே எடுக்கலாம் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஃபைவ் தௌசண்ட் பர் டேக்கு எடுத்திருக்கேன்.
ஓகே, சாய் குடிச்சிருக்கோம் நீ பண்ணுறேன். இப்போ தான் அந்த என்ன சொல்கிறது, உஜார் ஒன்று வந்த மாதிரி இருக்குது, எனர்ஜி ஒன்று அப்படியே இதான மாதிரி இருக்குது. சாய் ஒன்று அடிச்சாச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயில் வந்து அப்படி வெயிலாக இருக்குது. இப்போ வந்து கரண்ட்லி இப்போ இப்போ நாற்பத்தி ஏழு செல்சியஸில் இருக்குது வெயில். அப்போ எந்த அளவுக்கு இருக்கும்னு பாருங்கள், அந்த அளவுக்கு ஹீட்டாக இருக்குது. உடம்பெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது. லைஃப்லேயே வந்து முதன் முறையாக தான் குளிர்னு சொன்னால் எந்த அளவு குளிர் இருக்குன்னு சொல்லி ஸ்னோ வந்து ரியலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதும் இந்த பாகிஸ்தானில் தான். வெயில் அடிச்சிச்சுன்னு சொன்னால் அந்த வெயில் வந்து எந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும்னு சொல்லி நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதும் இந்த பாகிஸ்தானில் தான். இந்த பாகிஸ்தானில் வந்ததுக்கு ரெண்டு கிளைமேட்டையுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டேன். வா, நெக்ஸ்ட் லெவல். இங்கேருந்து நம்ம இன்றைக்கி வந்து பெஷாவருக்கு தான் போகிறோம். ஸோ பெஷாவருக்கு வந்து இனிமேல் நூற்றி பத்தொம்பது கிலோமீட்டர்ஸ். ஸோ நூற்றி ஐம்பதில் நம்ம ஓடி வந்துட்டோம். நம்ம நூற்றி பத்தொம்பது கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. பட் டைம் பார்த்தீங்கன்னா pakistan டைம் நைன் டுவெண்ட்டி, ஒன்பது இருபது. அப்போ இந்தியா ஸ்ரீலங்காவில் வந்து ஒன்பது நாற்பது இருக்கும். அரை மணி நேரம் வந்து முன்கூட்டியாக ஓடும். R X three two fifty R X three two fifty by junction தான் போட்டிருக்கோம். அதாவது இந்த பைக் வந்து ஒரு Chinese origin bike, single cylinder two fifty C C. Single சிலிண்டர்னு சொன்னதுக்குமே பெர்ஃபார்மன்ஸ்ன்னு சொன்னால் அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணிடலாம். பட் நார்மலாக ஓகே, சைனீஸ்ன்னு சொல்கிறது சைனீஸ் தானே, அது நான் வந்து விரிவாக சொல்ல தேவையில்லை. பட் ஏண்ட இதில் கம்ஃபர்டபுளுக்கு நான் வந்து ஹானட் ஓடிக்கிறேன். அதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பைக்ஸ் வந்து எனக்கிட்டே இருக்குது ஹானட், அதுக்கு இல்லாமல் வேறு நான் ரெண்டு மூணு பைக்ஸ் ஓடிக்கிறேன். அதோட கம்பேரிசன் பார்க்கும்போது பைக் வந்து லோ தான், அந்த அளவுக்கு இல்லை. பட் ஓகே, இங்கே பொறுத்த அளவுக்கு இந்த பைக் எடுக்கிறதே பெரிய ஒரு பாடு. இது வந்து இங்கே pakistan ருபீஸில் வந்து ஐயாயிரம் ரூபா வந்துச்சு. நம்ம நாட்டில் இலங்கை காசுக்கு வந்து ஐயாயிரத்து ஐநூறுரூவா வரும். இதை வந்து ஐயாயிரத்து ஐநூறுரூவாயை மூணாயில் டிவைட் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்தியன் கரன்சி எவ்வளோ வரும்? I think Indian கரன்சியில் ஒரு ரெண்டாயிரம் ரூபா வரும்னு நினைக்கிறேன். எஸ், மேபி ரெண்டாயிரம் ரூபா வரும். ஆறாயிரம் ரூபான்னு சொன்னாலும் ரெண்டாயிரம் ரூபா வரும். பெட்ரோல் கன்சம்ஷன் வந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர்ஸ் ஓடுமாம் லிட்டருக்கு. இன்னுமே இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், என்னை வந்து pakistan வீசா வந்து மிஸ் ஆகிட்டு எங்கன்னு தெரியா. இப்போ வீசா வந்து எனக்கிட்ட வேறு இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ pakistan எம்பசியில் இருக்கிறவர் வந்து கொஞ்சம் கண்டக்டில் இருந்தார். ஸோ அவர்கிட்ட சரி கால் பண்ணி கேட்போம்னு பார்த்தா அவரும் ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை, ஆஃப்லைன் போல். என்ன பண்ண போகிறேன்னு தெரியலை. Because இப்போ நம்ம போகிறது வந்து இஸ்லாமாபாத்லேருந்து வெளியாகும் போது இன்னொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போகிறோம், கைபர் பக்தூன்வா. அண்டு வந்து நீங்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், pakistan, ஈரான், ஆப்கானிஸ்தான் இந்த மூணு பேருக்குமே ஒரு சவாலாக இருக்கிறது. எப்படி வந்து காஷ்மீர் வந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பிளேஸாக இருக்குதோ, அதே மாதிரி இங்கே pakistan, ஈரான், ஆப்கானிஸ்தான் அந்த மூணுக்குமே ஒரு மெயினாக இருக்கிற ஒரு விஷயம் வந்து பலோச்சிஸ்தான். இந்த பலோச்சிஸ்தானுக்கு தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்தடுத்த காணொலிகளில் போகிறோம். ஸோ பலோச்சிஸ்தான் சொல்கிறது வந்து டெரரிஸ்ட்டு அதிகமாக இருக்கக்கூடியது. அதாவது இமேஜின் பண்ணல, நான் கூகுளில் கூட சர்ச் பண்ணி பார்த்தேன், it's not to travel there அப்படின்னு தான் போட்டிக்கு. It's not safe to travel there according to அப்படின்னு சொல்லி ஏதோ இதெல்லாம் போட்டிருக்கு. பட் இருந்தும் நம்ம இப்படி டிஃப்ரெண்டான கண்டென்ட் பண்ணணும்னு சொல்கிறது எனக்கு வந்து அப்போ அப்போ சின்ன வயசுலேருந்து ஆசை. என்னதான் நடக்க போகுது பாப்போமே, போய்தான் பாப்போம். தனியை ஒரு துணிச்சலோட போகிறேன். I don't know அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியா, இருந்தும் பார்ப்போம். இதில் கொஞ்சம் ஓடி பெர்ஃபார்மன்ஸை பார்ப்போம். இந்த மாதிரி பார்த்தீங்க தானே, பைக் வந்து பிழை சொல்கிற அளவுக்கு இல்லை, நல்லா தான் ஓடுது. நீங்கள் வந்து மீட்டர் ஒர்க் ஆகுது இல்லை, அதால் எவ்வளோன்னு விளங்குது இல்லை. நான் மொதல் அந்த இது வச்சு செக் பண்ணேன், நூற்றி பத்து நூற்றி பதினஞ்சு போச்சு. அந்த வைப்ரேஷன் சொல்கிறது வந்து இல்லை, பைக்கில் கம்ஃபர்டபுளாக இருக்குது, பரவாயில்ல. ரியல் பாலைவனத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது அந்த அளவு வெயிலாக இருக்குது. நம்மளுடைய pakistan சீரீஸ் இன்டர்நேஷ்னல் ரைடில் ரெண்டாவது டோல்கேட்டை வந்து நம்ம பாஸ் பண்ண போகிறோம். ஹரோ டோல் பிளாசா என் ஃபைவ். இதில் காசு கொடுக்க தேவையில்லையா, சும்மா போகலாமா? ஒன்றுமே விளங்குதில்லை, யாருமே நிப்பாட்டலை, ஒன்றுமே செய்யலை. ஏன்னு சொன்னால் இது சம்மந்தமாக எனக்கு எதுவுமே தெரியாது. நான் இது வரைக்குமே வேனில் காரில் அந்த மாதிரி போயிருப்பேன். பட் அதுவுமே நான் ட்ரைவ் பண்ணி இதுவெல்லாம் போனதில்லை ஹைவேல. ஸோ அதனால் ஹைவேயோட ப்ரொசீஜர் வந்து என்னவா இருக்கும்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் தெரியும், நார்மலாக அந்த இதில் வந்து பில் ஒன்று கொடுப்பாங்க, போகும்போது கேஷை கொடுத்துட்டு போகணும். பட் இங்கே வந்து அந்த சிஸ்டமா இல்லை ஃப்ரீயா, I don't have any idea. பார்ப்போம். என்னோடய லைஃப்பில் வந்து நான் பண்ணக்கூடிய முதலாவது motovlog, அதாவது இன்டர்நேஷ்னல் motovlog. உண்மைக்குமே அதை நினைக்கும் போது உண்மைக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. உண்மைக்கும் நான் நினைக்கல, ஆரம்பத்தில் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி கண்ட்ரீஸுக்கு வருவேன், அதுவும் லீஸ்ட் விசிட்டட் கண்ட்ரீஸுக்கு எல்லாமே வந்து நான் வந்து motovlog பண்ணுவேன், எக்ஸ்ப்ளோர் பண்ணுவேன்னு சொல்லி சத்தியமாக நினைக்கல. உங்களோட ஓரளவு சப்போர்ட் நீங்கள் கொடுக்குறீங்க, இன்னுமே நிறையவே எதிர்பார்க்குறேன். அந்த சப்போர்ட்டையும் தருவீங்கன்னு நினைக்கிறேன். பாவம்.
என்ன சொன்னால் ஜஸ்ட் யோசிச்சு பாருங்கள், ஒரு கண்ட்ரிக்கு ட்ராவல் பண்ணுறேன்னு சொல்கிறப்போ வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஆரம்பத்தில் இது என்னுடைய ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் ட்ரிப்புன்னு சொல்கிறதால நான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸோடு தான் வந்திருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸோடு வந்ததால் எனக்கு அந்த நிறைய விஷயங்கள் வந்து புரியலை. Because வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து இன்டர்நேஷ்னல் ட்ரிப் வந்து போனாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் என்னென்ன ப்ரொசீஜர். ஈவன் எனக்கு ஃப்ளைட்டில் வந்து போர்டிங் பாஸ் என்ன, இந்த வீசா ப்ரொசீஜர்ஸ், இது ஒன்றுமே எனக்கு தெரியாது. அப்போ எல்லாமே இது பண்ணிவிட்டு வந்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் அடுத்தடுத்ததுன்னு போகும்போது ஒன்ஸ் வந்து அவங்க காட்டி தந்தாங்க, அடுத்தது எல்லாமே இது பிறகு நம்ம தான் எல்லாமே பண்ணிட்டோம் எலவனாக போகணும். ஸோ அப்படின்னு சொல்கிறப்போ வந்து நிறைய டிஃபிகல்ட்டிஸை வந்து ஃபேஸ் பண்ணணும். இங்கே வந்து நான் மெயினாக நான் ஃபேஸ் பண்ணுற ஒரு ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த தப்பை வந்து யாருமே பண்ணிடாதீங்க. இப்படி ட்ராவல் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா எங்கே போனாலுமே கொஞ்சம் கூட குறைய வந்து டாலர்ஸை வந்து சேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க உங்களோட சொந்த நாட்டில் இருந்து. இல்லாட்டி உண்மைக்குமே அவ்வளோ கஷ்டம். இங்கே வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் இருக்குது, இன்டர்நேஷ்னல் பேங்க் தான், அங்கே எடுத்தால் பரவாயில்ல. பட் என்ன பண்ணுறது, அவங்களோட டேக்ஸ் வந்து அவ்வளோ இல்லை, நார்மலான ஒரு டேக்ஸ் தான். பட் இருந்தும் லிமிட்டேஷன்ஸ் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் பிகேஆர் தான் எடுக்கலாமா. டுவெண்ட்டி தௌசண்ட் பிகேஆர்னு சொல்கிறது வந்து நமக்கு போதா, அதுதான் ஒரு பெரிய ஒரு சிக்கலாக இருக்குது. அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கும், நிறைய மண்டை அவ்வளோ குழம்பி போயிட்டு இருக்கும். என்ன பண்ணுறது, நெக்ஸ்ட் வந்து எங்கே போகிறது, என்ன செய்கிறது, ரூம்ஸ் வந்து சர்ச் பண்ணணும். இங்கே வந்து ரூம் கண்டுபிடிக்கிறது பெரிய ஒரு பிரச்சனை. அது எனக்கு எப்படி நான் அதை ஷூட் அவுட் பண்ண போகிறேன்னு தெரியலை. Because வந்து நான் புக்கிங் டாட் காம் தான் யூஸ்வலாக யூஸ் பண்ணுவேன். அந்த புக்கிங் டாட் காம் வந்து யூஸ் பண்ணுறப்போ புக்கிங் டாட் காமில் வந்து ஒரு லொக்கேஷன் போட்டிருக்காங்க. பட் அந்த லொக்கேஷன் வந்து கூகுளில் சர்ச் பண்ணும்போது காட்டுதில்லை. அது என்னன்னு தான் புரியலை. யாராச்சும் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த புக்கிங் டாட் காம் வந்து யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த புக்கிங் டாட் காமை விட வேறு ஏதாச்சும் ஒரு நல்ல ஆப் இருக்கான்னு சொல்லுங்கள். இல்லாட்டி இந்த புக்கிங் டாட் காம்லேயே இந்த மாதிரி கூகுளில் பார்க்குறதுக்கான ஆப்ஷன் இருக்கான்னு சொல்லுங்கள். இப்போ நான் கூகுளில் பார்த்தா அந்த ஒரு ஆப்ஷன் காட்டுதே இல்லை, எனக்கு ஏன்னு புரியலை. நேற்று வந்து நல்லாவே கஷ்டப்பட்டேன் நான்.